மகாத்தாய சூரியத்தோடி சமப்பிரக அபிக்னம் குருமே தேவ சர்வகாலேஷு சர்வதா என் சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தமோதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க வச்சு இன்னைக்கு நம்ம காதல் தலைப்பு வரிசையில நம்ம பேசும்போது சிம்ம ராசி சிம்ம ராசிக்கும் காதலுக்கும் இருக்கிற தொடர்பு உலகத்துல வேற எந்த ராசிக்கும் யாருக்கும் இருக்க முடியும் சிம்மராசி ஒருத்தர் பிறந்துட்டு அவங்க காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கள விட போய் சொல்றவங்க இந்த உலகத்திலேயே சொல்ல முடியும் சிம்மராசி மற்றும் காதல் சிம்மராசிக்காரர்களைப் போல உண்மையாக ரொம்ப டீப்பாக எமோஷனலாக யாராலும் காதலிக்க முடியாது சிம்மராசிக்காரர்களுக்கு காதல் வந்துச்சுன்னா ரொம்ப டீப்பா இருக்கும் நிறைய காதல் வரும் ஆனா ரொம்ப டீப்பா இருக்கும் ஆனா ஒவ்வொரு முறையும் உண்மையாக தான் காதலிமா இது கொஞ்சம் கேட்கறதுக்கு வித்தியாசமா இருந்தாலும் காதல் என்பது ஒரு தடவை மட்டும் வரது இல்லை இது நீங்க புரிஞ்சுக்கணும் நீங்க அஞ்சு பேரை காதலிக்கலாம் ஆனா அஞ்சு பேருக்குமே ஒருத்தரை தான் ரொம்ப டீப்பா லவ் பண்ணிருப்பீங்க இதுதான் உண்மை அப்ப காதல் என்பது பல வந்தாலும் கூட இயற்கையில யதார்த்தத்துல நான் பேசுறேன் ஒளிவு மறைவு இல்லாம பல வந்தாலும் ஒருவர் மீதுதான் நீங்க அந்த அளவுக்கு காதலிக்க முடியும் அந்த காதலையும் பார்க்கக்கூடிய உச்சத்தை தன்னுடைய எல்லாத்தையும் இழந்து சுயமரியாதை இழந்து எல்லாத்தையுமே கொடுத்து பணம் பெயர் எல்லாம் கொடுத்து காதலிக்கக்கூடிய ஒரு இதுனா சிம்மராசி தான் அந்த சிம்மராசிக்கு காதல் வாழ்க்கை பிறக்கும் திருமணத்தில் சந்தர்ப்பம் மாறுபட்ட பார்ப்போம் முதல் விஷயம் சிம்மராசியை பத்தி பேசும்போது தன்னுடைய ஆதிக்க குணத்தை காதல் மீது வைப்பார்களா சிம்மராசிக்காரர்கள் அப்படின்னா கண்டிப்பா தன்னுடைய லவ்வரையோ தன்னுடைய பார்ட்னரையோ டாமினேட் பண்ண பார்ப்பாங்க இது எப்படி வெளிப்படுவோம் அப்படின்னா அவங்களோட பேச்சு நடை உடை பாவனை சுபாவங்கள் இது எந்த அளவுக்கு பாதிப்புகளை உண்டாக்கும் அப்படின்னா அந்த காதலையே பிரேக் பண்ற அளவுக்கு பாதிப்புகளை உண்டாகும் இதை பார்த்துட்டு இருக்கிற சிம்மராசினியர்களுக்கு கண்டிப்பா தெரியும் நான் பேசுறது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியும் எப்படின்னா தனக்கு தெரியாது சிம்மராசினியர்களுக்கு தெரியாது இந்த மாதிரி பாதிப்பு அதை உண்டாக்க போகுதுன்றது சரி சத்தியமா தெரியாது பாதிப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் ஓ நம்ம இந்த தவ பண்ணோம் அதனால இந்த பாதிப்பு வந்ததுன்னு அவங்களே அதை சோகப்பட்டு வருத்தப்பட்டு உட்காரம் இது சிம்மராசியினுடைய இயல்பு சிம்மராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக உணர்ச்சி பூர்வமாக காதலிக்கக்கூடிய இல்லை உலகத்துல அவங்களை மாறிக்க முடியாது உயிரை கொடுத்து உண்மையா காதலிக்கணும்னா அது சிம்மம் தான் எல்லாத்தையுமே சிம்மம் கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாகும் பொய்யை பத்து பொய்யாவது சொல்லி ஆயிரம் பொய்யாவது சொல்லி அந்த காதல வந்து சக்சஸ் பண்ணணும் சிம்மத்துக்கு இடை இடை பொய்யாவது சொல்லி ஆயிரம் பொய்யாது சொல்லி அந்த காதலை சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல சிம்மத்துக்கு ஈடு இணை இல்லை இன்னொரு முக்கியமான விஷயமா இதை நான் பேசும்போது நீங்க கை கட்டினா கூட ஆச்சரிய கொடுக்குறீங்களே சிம்மராசில பிறந்தவங்களுக்கு காதலிக்கிறவங்களோ அல்லது ஒய்ஃபோ எவ்வளவு தூரம் அங்கீகாரம் கொடுப்பாங்க அப்படின்னா ஊரு சிம்மராசிக்காரங்களை மதிப்பாங்க ரோட்ல போற ஓரளவு கலெக்டர் மினிஸ்டர் கூட மதிப்பான் லவ்வரோ இவங்களோட இவங்கள மதிக்க மாட்டாங்க இது எழுதி சைன் இவங்களுடைய இவங்கள மதிக்க மாட்டாங்க அதுக்கு காரணம் என்னன்னா இவங்க ரொம்ப எமோஷன் ஆகி ஒரு கட்டத்துல அவங்ககிட்ட கீழே போய் குடிஞ்சு பேசுறதுதான் அதனாலயே அவங்களுக்கு இவங்களை கண்டா ஒரு ஏலமா கூட இருக்கும் சிம்மம் வெளியில வந்து சிங்கமா இருக்கும் கர்ஜிக்கும் வீட்டுக்குள்ள அது ஒரு அதனால தான் அதனாலதான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எவ்வளவுதான் கத்துனாலும் சண்டை போட்டாலும் கோபம் வந்தாலும் உள்ள மனசு வெள்ள அப்படிங்கிறதுனால அவங்க அதை புரிஞ்சிக்கக்கூடிய வாழ்க்கை துணை இருந்தால் தர்ச்சி இல்லைன்னா தொண்ணூறு சதவிகிதம் சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கை துணை பிரச்சினையினால தினம் தினம் அவதிப்பட்டு கொட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஆணித்தனமான உண்மை அதே மாதிரி சிம்மராசிக்காரர்களுக்கு அத்தனுடைய லவருடைய அங்கீகாரம் அதாவது அவங்க லவர் அவங்களை ரெஸ்பெக்ட் பண்ணாலோ ஒய்ஃப் ரெஸ்பெக்ட் பண்ணாலோ சொல்லவே முடியாது நாட்டுக்கு ராஜாவும் அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய ஆளு ஆனா அந்த நிம்மதியை அவங்க லவரோ ஒய்ஃபோ கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் சிம்மராசிக்காரர்கள் பொதுவா விவாகரத்தை அணுகும் போது அவர்களுடைய உணர்ச்சியும் மனநிலையும் எப்படி இருக்கும் அதை போய் பார்க்கணும் அதாவது நம்ப மாட்டீங்க வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய கொடுமை அப்படிங்கிறது இன்னைக்கு கேள்வி உறவுல இருந்து பெரியதுதான் அம்மா பையன் காதலன் காதலி பெரியது அப்பா மகள் பெரியது கணவன் மனைவி பெரியது பாதிப்புனால பன்னிரண்டு ராசிகள்ல ரொம்ப கொடூரமா பாதிக்கப்படக்கூடிய மனோ நிலைமை சிம்ம ராசிக்கு உண்டு தவிப்பாங்க குழு மாதிரி துடிப்பாங்க இந்த விவாகரத்தை நினைச்சு அவங்க மனநிலை மிகப்பெரிய அளவுல உணர்ச்சி பாதிக்கப்படும் உணர்ச்சியில அளவுல அதிகமா ஏன் சில பேர் வந்து சங்கா டிஸ்டர் போய் டேப்லெட்ஸ் கூட எடுத்துக்கலாம் அந்த அளவுக்கு பாதிப்பு உண்டாக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்னா சுப்பூரா ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும் ஒரே வார்த்தையில சொன்னா சிம்மராசியால வந்து இந்த உறவு பிரிவை வந்து தாங்கக்கூடிய சக்தி கிடையாது நீங்க வேலை பணம் தாங்கிடுவாங்க பணம் ஒரு கோடி இழந்தா கூட தாங்கிடுவாங்க இந்த உறவை பிரிஞ்சு பிடிச்ச மொத்தங்களை பிரிங்கிறதுங்கிறது சிம்மராசிக்கு அதை விட ஒரு கொடுமை இருக்க முடியாது அப்படிங்கறத இதை பார்த்து கொண்டு அனைத்து சிம்மராசிக்கும் தெரியும் கலப்பு மனம் செட்டுமனம் செய்த சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய என்ன என்ன அவங்களுடைய வழிமுறை என்னவோ அதை தான் பின்பற்றுவாங்க எதிராளிகளுடைய வழிமுறையை பின்பற்ற மாட்டாங்க கணவனோ மனைவியோ இப்ப ஒருத்த கணவர் சிம்மராசின்னா மனைவியை வந்து இவருடைய வழிமுறையை பின்பற்ற சொல்லி வற்புறுத்துவார் மனைவி சிம்மராசி கணவன் வேற ராசினா மனைவி என்ன பண்ணுவாங்க என்னுடைய வழிமுறையை தான் நீ பின்பற்றணும்னு சொல்லி அவங்களை ஒரு பண்டிகை கால விழா எல்லாத்துக்கும் அப்படிதான் பண்ணுவாங்க இன்னொருத்தருடைய இதை வந்து பார்க்க மாட்டாங்க திருமண உறவை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி ஆம்பளைங்களா இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் தங்களுடைய தலைமை பண்பை வந்து எந்த அளவுக்கு கட்டுப்படுத்தணும் அப்படின்னா ஆபீஸுக்கு போயிட்டு வெளியில் போயிட்டு சிங்கமா இருந்தீங்கன்னா நாங்கள் சாக்ஸ் அவுது வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது புருஷனாகவும் அப்பாவாகவும் வரணும் நீங்க வீட்டுக்குள்ளேயும் வந்து அதே அதிகாரம் அதே தோரணை அதெல்லாம் பண்ணீங்கன்னா குடும்பமா பிரிஞ்சிடும் மின்கூட்டி நான் சொல்லும் போது இதை நீங்க கேட்டுக்கலாம் பின்னாடி பாதிக்கப்பட்டு கேட்க வாய்ப்பு இல்லை அதனால சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் சாதனைப்படுத்தா வெளியில வேலையை பத்தி எல்லாமே வீட்டுக்குள்ள பொறுப்பான கணவன் அன்பான இதுதான் நம்மளுடைய கணவன் சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் சுயமரியாதையுடைய உச்ச கட்டம் சிம்மராசிக்குதான் சுயமரியாதைன்னா அமல மாதிரி கிடையாது அந்த சுயமரியாதையவே காதலுக்காக நொறுக்கிடுவாங்க இது கொஞ்சம் கேட்கறதுக்கு வினோதமா இருக்கும் ஆனா இதான் உண்மை இருக்கிறது அதிகமா அவங்க பார்க்கறது சுயமரியாதை தான் அந்த சுயமரியாதையை காதலுக்காக நசிக்கிடுவாங்க சிம்மராசி அன்பர்கள் திருமண பந்தத்துக்காக நசிக்கிடுவாங்க அதை நினைச்சு வேதனையும் படுவாங்க கல்யாணம் அப்படின்னு வரும்போது சிம்மராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணை வந்து பெரிய ஆளா சின்ன ஆளாலாம் பார்க்க மாட்டாங்க இதுதான் உண்மை அவங்க யாரா இருந்தாலும் ஏழை பணக்கார பொண்ணு அழகா இல்ல அழகா இருக்கு அதெல்லாம் கவலைப்பட மாட்டாங்க அதே மாதிரி அழகா இருக்காரு அழகா இல்லைன்னாலும் கவலைப்பட மாட்டாங்க என்னன்னா அவங்களுக்கு அன்பு மட்டும் சிம்மராசியுடைய வாழ்க்கை துணை என்னன்னா ரொம்ப ஈஸி இவங்களை ஹேண்டில் பண்ணது அன்பா பேசினா ஆயிடும் அதற்கு பேசினா ரொம்ப கஷ்டம் அவளை ஹேண்டில் பண்ண முடியாது இதுல முக்கியமான ஒரு விஷயம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்கு பிறகு இல்ல விவாகத்திற்கு பிறகு மறுபடியும் ஒரு காதல்லையோ திருமணமும் எத்தனை காலம் எடுக்கும் மறுபடியும் ஒரு காதல்ல விழுறதுக்கு இல்ல திருமணத்துல ஈடுபடுறதுக்கு உடனே பண்ணோம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உடனே நடக்கும் ஒரு திருமணம் பந்தம் முடிஞ்சதுன்னா அடுத்த கணமே அவங்களுக்கு இன்னொரு பந்தத்தில் இருக்கணும் ஏன்னா லாங்கிங் ஃபார் லவ்ன்றது இருக்கு அதனால உடனே இன்னொரு காதல் இன்னொரு திருமணத்துக்குள்ள போறதுக்கான எல்லா விஷயங்களையும் அவங்க செய்வாங்க ஒரு கலப்பு திருமணத்துல மதம் மொழி வேறுபாடுகள் அலம்பெருசா தெரியாது சிம்மராசி சிம்மராசி வந்து அப்பாற்படும் குளோபல் திங்கிங் இருக்கும் படிக்காதவர்களுக்கு கூட மிகப்பெரிய அளவுல ஒரு மனம் வந்து இதுக்குத்தான் செய்யணும் இயற்கையில் அதை புரிந்து கொள்ளக்கூடிய மனம் தான் வேற ராசிக்காரர்களுக்கு இல்லை அப்படிங்கிறது உண்மை இப்போ சிம்ஹராசிக்கு இருக்கக்கூடிய பெண்ஞானியமாக சாண ஒரு குணாதிசயங்கள் மற்ற ராசிகள்லாம் புரிஞ்சிக்க முடியாது தனுசு ராசி புரிஞ்சுக்கிறதே கஷ்டம்னா மற்ற ராசிலாம் புரிஞ்சிக்கவே முடியாது அதனால இது மொத்த மொத்தத்தில் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அவங்கள கையாளுவது கடினம் கலப்பு மனத்தை பொருத்த வரைக்கும் அவங்க மதம் அந்த வேத மொழி அதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க அதெல்லாம் கடந்து அன்பு செலுத்தக்கூடிய வழி தான் சிம்மராசி தான் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய மேரேஜ் லைஃப்ல ரொம்ப எமோஷனான டைம் அப்படிலாம் வருது அப்படின்னா அது ரொம்ப

இந்த காணொலியில் சிவராசி என்பவர்களுக்கான காதல் மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட முற்றிலும் மாறுபட்ட கேள்விகளுக்கான பதில்களை பார்ப்போம் வேறு ஒரு தலைப்பில் இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் பாக